அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான தோசை ரெசிபி செய்ய போகிறோம். தக்காளி தோசை செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து புளிச்ச மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். புளிச்ச மாவு தான் எடுக்கணும். அதுக்கு வந்து தக்காளி 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை அறுத்து வந்து சேர்த்துக்கலாம். இந்த காம்பு வந்து எடுத்துடுங்க. இப்போ இதில் வந்து 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள் சேர்க்கணும். ஒரு 2 சிட்டிகை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மாவில் வந்து சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா வந்து நம்ம தோசை போடுற அளவுக்கு வந்து இருக்கணும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடல மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தோசை. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து தோசை ஊற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு தவா வச்சாச்சு. கொஞ்சம் தவா வந்து சூடாகட்டும், நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். மேலாப்பில் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம்.
தக்காளி தோசை வந்து இட்லி மாவு வந்து புளிச்சு இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து தக்காளி தோசை வந்து சூப்பராக வரும். மாவு வந்து புளிக்காமல் இருந்துச்சு அப்படின்னா தோசை வந்து வராது. தோசை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இன்னொரு தோசை வந்து போட்டுடலாம். நல்லா பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி போட்டு செஞ்சீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சூப்பராக தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.